அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கோம்னா, சித்திரப்பாடத்தில் ஓலெவல் பரீட்சையில் இந்த கலைச்சொற்களை வைத்து வாக்கியம் எழுத வரும். அதை நம்ம எப்படி செய்கிறது, அந்த kalaisotkal எவ்வாறு மனனம் செய்வது தொடர்பான ஒரு நவீன கற்பித்தலை நான் படிப்பிக்க இருக்கிறேன். இப்போ உதாரணமாக உங்கள் திரையில் விளங்குது பாருங்கள், ஈரியல், டெம்ப்ரா இது போன்ற இந்த மாதிரி நிறைய kalaisotkal வந்து எவ்வாறு பாடமாக்குறது, இது இலகுவாக பாடமாக்கலாம். சரியா பிள்ளைகள்? அதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக ரெண்டு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ டெம்ப்ரா, டெம்ப்ரா என்பது என்ன? சுதை காய்ந்த பின் அதன் மீது ஓவியத்தை வரைதல் எனப்படும். அப்போ இப்படி வாக்கியம் எழுதலாம். இந்த டெம்ப்ரானா உலர் சுதை, அதை எவ்வாறு பாடமாக்குறது? அப்போ அது இலகுவாக போல போடுவார் பும்ரா, சுதை காய்ந்தால் டெம்ப்ரா. இது ஒரு சின்ன ஒரு வரி. போல போடுவார் பும்ரா, சுதை காய்ந்தால் டெம்ப்ரா. அப்போ இந்த மாதிரி ஒரு எளிய டிப்ஸை சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது மனசில் பதியும். அதே மாதிரி பாருங்கள், ஈரியல். அதே போல் ஈரியல். ஈரியல் என்றால் என்ன? வேடமுகத்துக்கு மஞ்சள் நிறத்தை பூச பயன்படுத்தப்பட்ட மஞ்சள் களிமண் ஈரியல் எனப்படும். இந்த வாக்கியத்தை எவ்வாறு பாடமாக்குவது? இது ரொம்ப பாடமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இதுக்கு இலகுவான நுட்ப முறை, டிவியில் போகுது சீரியல், வேடமுக மஞ்சள் நிறத்துக்கு தேவை ஈரியல். டிவியில் போகுது சீரியல், வேடமுக மஞ்சள் நிறத்துக்கு தேவை ஈரியல். அப்போ இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ், ஷார்ட்டான டிப்ஸை வந்து நம்ம ரொம்ப டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண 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 அது ஈஸியாக மனசில் பதிஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி நிறைய kalaisotkal, 200க்கும் மேற்பட்ட கலைச்சொற்களுக்கு இந்த மாதிரி அநேக டிப்ஸ் வச்சுருக்கிறேன். அது நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் சுவராக இந்த கருத்துள்ள வாக்கியம் அமைத்தல் ஓலெவல் பரீட்சையில் இந்த kalaisotkal செய்வதற்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய என்கிட்ட இருக்குது. நீங்கள் வகுப்புகளுக்கு நுழைவதற்கு நீங்கள் திரையில் விளங்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் என்ன கண்டெக்ட் பண்ணால் அவங்களுக்கு கிளாஸை ஜாயின் பண்ணிக்கொள்ளுவேன். யூஸ்ஃபுல்லாக அந்த கிளாஸ் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.